வணக்கம் மக்களே, நான் சூப்பராக இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்னென்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் தான் நான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கும் டைரக்டர் பாலச்சந்திர ஐயா அவர்களுக்கும் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தான். 1967, அதுவும் இந்த இயரில் தான் பார்த்தீங்கன்னா வந்து பாமா விஜயம் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து பாலச்சந்திர அவர்கள் எடுக்கிறாரு. இது பாலச்சந்திர ஐயாவுக்கு நாலாவது படம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து முத்துராமன், நாகேஷ், பாலையா, சௌகார் ஜானகின்னு ஒரு பெரிய திரைப்பட்டாளமே நடிச்சிருக்கு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 ஃபீட் வந்து நம்ம பாலச்சந்திர ஐயா வந்து எடுத்துட்டார். பட் என்ன தான் வந்து படத்தை வந்து எடுத்தாலும் அவருக்குள்ளே ஒரு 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 நெருடல் இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஏதோ ஒன்று மிஸ் பண்ணுறோம், இந்த படத்தில் ஏதோ ஒரு மிஸ்ஸிங் இருக்குது, ஏதோ ஒரு குறை இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு தாட் இருந்திருக்கு. தன்னோட கருத்தை வந்து தன்னோட உதவியாளர்களை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட கதை என்னென்னா, வரவுக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடிய பெண்ணுக்கு அறிவுரை சொல்கிற மாதிரியான ஒரு கதை தான் இந்த படம். இந்த படத்துக்கு கரெக்டான ஒரு சாங் இருந்தால் இந்த படம் வந்து ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இதை கேட்ட பாலச்சந்திரன் பார்த்தீங்கன்னா வந்து அதே மாதிரி கண்ணதாசன் அவர்களை மீட் பண்ண போயிருக்காரு. கண்ணதாசன் அவர்களுக்கும் பாலச்சந்திரா அவர்களுக்கும் இது ஃபஸ்ட் மீட். இருந்தபோதும் பார்த்தீங்கன்னா வந்து கண்ணதாசன் அவர்களை பார்த்து இந்த படத்தோட முழு கதையை சொல்லியிருக்காரு பாலச்சந்திர ஐயா அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் தான் எடுத்த அந்த 13 ஃபீட் இருக்கு இல்லையா, அந்த படத்தையும் வந்து ஓட்டி காட்டியிருக்காரு பாமா விஜயம் படத்தை. இதை பார்த்துட்டு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா,
வரவு எட்டணா, செலவு பத்தணா, அதிகம் ரெண்டணா, கடைசியில் துந்தனா.
வரவு எட்டனா செலவு பத்தனா கடைசியில் துண்டனா அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இதை கேட்டதோ பாலச்சந்திர ஐயாவுக்கு ஒரே ஆச்சரியம். அது மட்டும் இல்லாமல் ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு சந்தோஷம் வந்திருக்கு அவருக்குள்ள. கவிஞர் ஒரு சில வார்த்தைகள்லேயே பார்த்தீங்கன்னா என்னோடய படத்தோட கதையை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியப்பட்டிருக்காரு. இதை கேட்ட கண்ணதாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் பாட்டே எழுதலை, நீங்கள் சொன்ன கதைக்கான ஒரு கருவை தான் நான் சொல்லியிருக்கேன், அதனால் நீங்கள் ஆச்சரியப்பட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தபோதும் பாலச்சந்திர ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுவே பார்த்தீங்கன்னா என்னோடய கதைக்கு வந்து கரெக்டாக இருக்கும், இந்த படத்துக்கு இதே பாடலை போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை நீங்கள் முழு பாடலாக எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் ஐயா அவர்கள்ட்ட ஒரு ரெக்வஸ்ட் போட்டிருக்காரு. அவர் கேட்டபடியே கண்ணதாசன் ஐயா அவர்களும் இந்த படத்துக்கான அந்த பாடலை எழுதி கொடுத்துருக்காரு. இந்த பாடலை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து பாலச்சந்திர ஐயா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட உணர்ச்சி பூர்வமாக வந்து கண் கலங்கிட்டாராம். ஏன்னா அப்படி இருந்தது அந்த பாடல் வரிகள். அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட் மீட்டுங்கிறதுனால ஃபஸ்ட் மீட்லேயே வந்து ஒரு டச்சை கொடுத்துருக்காரு கண்ணதாசன் அவர்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா வந்து கண்ணதாசன் அவர்களுக்கும் பாலச்சந்திர ஐயா அவர்களுக்கும் சந்திப்பின் போது நடந்திருக்கு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம எல்லோரும் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும் போதும் சரி, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நம்மளோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷனாக இருக்கணும். அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு தூக்கமாக இருக்குன்னு சொல்லலாம். என்னோடய கருத்தும் கூட. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, mister Kannan. Tata, bye bye.